தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளரும் அனைவராலும் அறியப்படும் ஹீரோவுமான ஜி வி பிரகாஷும் பின்னணி பாடகி சைந்தவியும் பள்ளி காலத்திலிருந்தே காதலித்து வந்தார்கள். பிறகு வீட்டு சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு அன்வி என்கிற ஒரு மகள் இருக்கிறார். கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்த அவர்கள் இணைந்து ஏராளமான ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தாங்கள் பிரிவதாக கடந்த வருடம் அறிவித்து அதிர்ச்சி கிளப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து நேற்று சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துக்கு தனித்தனியாக வந்து தங்களுக்கு விவாகரத்தில் பூரண சம்மதம் என்று தெரிவித்து மனு தாக்கல் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டு பேரும் ஒன்றாக ஒரே காரில் சென்றார்கள். அவர்கள் அப்படி செய்தது பலரிடமும் வரவேற்பை பெற்றது. டைவர்ஸ் அப்ளை செய்தாலும் புரிதலோடு இருக்கிறார்களே என்று நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு சைந்தவி பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பேசியவர், கர்ப்பம் அடைவதற்கு முன்னரே நான் உடல் எடை கூடிதான் இருந்தேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு வெயிட்டை குறைக்க பார்த்தாலும் அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. நான் குண்டாக இருப்பதை பார்க்கும் பலர் என்னிடம் வந்து சாப்பாடை கம்மியாக சாப்பிடுங்கள் என்பார்கள். அப்போதெல்லாம் நீங்களா எனக்கு சாப்பாடு போடுகிறீர்கள் என்று கேட்க தோன்றும். அறுவை சிகிச்சை மூலமாகத்தான் நான் குழந்தை பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு நான் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய உடல் நமக்கு ரொம்பவே முக்கியம் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுத்தன. என்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டமான காலகட்டங்களை கடந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்கிறது கடவுளே என்று எண்ணிக்கொள்வேன். ஒரு கட்டத்தில் இதற்கு ஏன் இவ்வளவு வருத்தப்பட வேண்டும் என்று யோசித்திருக்கிறேன். நம்மை வருத்தமடைய செய்யும் நபருக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தேன். சில நேரங்களில் நமக்கு நெருக்கமானவர்களை காயப்படுத்தி இருப்பார்கள். அப்போது இவர்களை அப்படி செய்து விட்டார்களே என்றுதான் தோன்றும். இரண்டுமே ஒரே சூழ்நிலைதான். ஆனால் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என நாம் தான் முடிவு எடுக்க வேண்டும். நான் கவலைப்படவே மாட்டேன் என்றெல்லாம் இல்லை. நானும் மனுஷிதானே. ஆனால் உங்கள் மகிழ்ச்சியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது என்பதுதான் எனது கருத்து. உங்களால் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியாது. எனவே அதற்கு முயற்சி எதுவும் செய்ய வேண்டாம் என்றார். அவரது இந்த பேச்சு தான் இப்போது ட்ரெண்டாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.